கேட்டீங்கல்ல, பத்து பேர் வருவீங்களா இருபது பேர் வருவீங்களான்னு வந்திருக்கோம்டா, வாங்க வெளியே. உன் தலைவனை வர சொல், தலைவனை வர சொல். கோழை மாதிரி பேடியை போல நாங்கள் இங்க போராட்டத்துல இருக்கும்போது அங்க முற்றுகை போடுவியா? நான் சொல்லிட்டு வா, நான் சொல்லிட்டு வா, நாங்க பாக்குறோம். நீ உண்மையாலுமே யோக்கியனா இருந்தா சீமான் நாள் சொல்லிட்டு தேதி சொல்லிட்டு வா, அன்னைக்கு நாங்க கையாளுறோம். இங்க போராட்டத்துல நிக்கிறோம், எங்களோட கடையை முற்றுகையிடன்னு போய் நிக்கிறானுங்க. யாரும் இல்லாத கடையில போய் நிக்கிறீங்களா? வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? நாங்க நாள் சொல்லிட்டு வந்திருக்கிறோம், இடம் சொல்லிட்டு வந்திருக்கோம்ல, வா சீமான் வரட்டும். நாள் குறிக்கல, இடம் குறிக்கல, திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக கடைக்கு போய் யாரும் இல்லாத கடையில போய் முற்றுகை நடத்துறீங்களாடா? உங்களுக்கு எல்லாம் துணிவு இல்லையா? வீரம்னா என்னடா அது? நாள் குறிச்சு அறிவிச்சுட்டு வாங்கடா, நாங்க நிக்கிறோம் அங்க பாத்துறோம், எவன் திரும்பி போறீங்கன்ட்டு. நாங்க இத்தனை பேர் நிக்கிறோம்ல, எவன் வந்தீங்க? எவன்டா வந்தீங்க? எவன் வந்தீங்க? திமுகவிற்கு எதிராக போராடி இருக்கின்றோம், அதிமுக எதிராக போராடி இருக்கிறோம், ஏன் மோடி சர்க்காருக்கு எதிராக போராடி ஜெயிலுக்கு போயிருக்கிறோம், காங்கிரஸ்க்கு எதிராக போராடி இருக்கோம். நீ எல்லாம் ஒரு ஆளா? நான் கேக்குறேன், நீ எல்லாம் ஒரு ஆளா?